It's about சினிமாவில் இந்த பிளேயரும் வச்சு பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா Bigg Boss Season 9ஓட இன்னைக்கு எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ருதீனுக்கும் துஷாருக்கும் இடையில வந்து ஒரு ஃபைட் நடந்ததை வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அந்த ஒரு ஃபைட் வந்து இப்போ வந்து எபிசோடில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு விஜய் சேதுபதி வந்து ஒரு கொஷின் கேட்குறாரு, யார் வந்து இந்த வீட்டில் வந்து யாரோட நிழலில் யார் இருக்கா அப்படிங்கிற ஒரு டாபிக் வரும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயம் சொல்கிறாங்க. அப்போ வந்து கம்ருதீனை வந்து நம்ம துஷாரும் வந்து பார்வதி நிழலில் இருக்காங்க, அதே மாதிரி வினோத் நிழலில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லி விட்டுறாங்க. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பிரேக் விட்டப்போ வந்து இவன் யார், இவன் எதுக்காக வந்து அந்த ஒரு சண்டையை வந்து இழுத்துட்டு வராங்க. ஆக்சுவலாக என்ன சண்டை அப்படின்னா துஷாருக்கும் கம்ருதீனுக்கும் இடையில வந்து அடிச்சுக்கிற மாதிரி ஒரு சண்டை நடந்ததில்லை. அதை வந்து பார்த்திங்கன்னா விஜய் சேதுபதி முன்னாடி கொண்டு வராங்க. நாங்கள்லாம் அதை ஒவ்வொருத்தரும் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு அட்ரஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து அது ஒரு மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் அதை இண்டிவிஜுவலாக வந்து அட்ரஸ் பண்ணலை, அதை காமனாக வந்து அட்ரஸ் பண்ணோம். ஸோ இப்போ நீங்கள் பண்ணுறதுல வந்து அதை நாங்கள் டேரெக்டாகவே வந்து அட்ரஸ் பண்ணோம் போல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் சேதுபதி வந்து சொன்னார். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரேக் விடும்போது வந்து நடுவில் வந்து நீ தானடா என்கிட்ட ஏறிட்டு வந்த சண்டைக்கு. ஆனால் ஆக்சுவலாக அன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா Kamrudin மேலே என்ன தான் தப்பு இருந்தாலும் துஷாரும் வந்து பயங்கரமாக வந்து அவரை ட்ரிகர் பண்ணார் அப்படிங்கிறது மறக்க முடியாது. ஏன்னா அவர் போடா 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 நான் ஒத்தனை வாட்டி சொல்லியும் Tushaar வந்து திரும்ப திரும்ப வந்து கம்ருதீன்கிட்ட வந்து சண்டைக்கு வந்ததை வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ வந்து அன்னைக்கு வந்து நான் பாத்ரூம்க்கு போகிறேன் அப்படின்னு சொன்னோடனே நானும் பாத்ரூம்க்கு வரேன், எங்கே போனாலும் நான் வருவேன் அப்படின்ற மாதிரி நீ சொன்னி, எதுக்குடா சொன்ன, நான் எங்கே போனால் கூட நீ வருவியா அப்படின்னா நான் படுக்க போனால் நீ அங்கேயும் வருவியா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இப்போ அவர் வந்து கேள்வி கேட்க அதுக்கப்புறமா வந்து எல்லாருமே உட்காந்துடுறாங்க. அப்போ வந்து கனியாக்கா கிட்டே வந்து Kamrudin வந்து சொல்லிட்டு இருக்காரு, இதெல்லாம் என்ன வளர்ப்பு இது அப்படின்னு சொன்னோடனே அவருக்கு இன்னும் கோவம் வந்துடுது. என்ன என் வளர்ப்பை பற்றி பேசுறதுக்கு நீ யார் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஃபோர்ஸாக வந்து போக, அவரும் வந்து எங்கே கையை விடுங்க விடுங்க என்னமோ உடச்சிருவானா மாவன் அப்படின்னு சொல்லி அது ஒரு ஃபைட் மாதிரியே வந்து போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி வந்து நடுவில் வந்துட்டு இந்த மாதிரிலாம் வந்து பண்ணீங்க அப்படின்னா மக்களே பார்த்துக்கோங்க, அவங்களுக்கு வெளியே வரணும் அப்படின்னு ஆசை இருந்தால் நீங்களே பார்த்து முடிவு எடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தா பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ளே நடந்த ஒரு சண்டை. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா Bigg Boss அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.